திருவன் சரணை. அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இன்றைய உலகத்தில் வாழும் மனிதர்கள் உலகத்தில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் கண்ணிருந்தும் குருடர்களைப் போல இருட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணிருந்தும் தெரிய மாட்டேங்குது, வெளியில் என்ன நடக்குது, உண்மை என்ன அப்படின்னு தெரியாமல் குருடர்களைப் போல இன்றைக்கு அங்கங்கே உலாவி கொண்டிருக்காங்க, தேடி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கும் மனிதர்கள், சமூகம், இந்த உலகம் என்றைக்கு விழித்து கொள்ளப் போவது? இருட்டிலிருந்து என்னைக்கு வெளியில் வரப்போகிறது? கண்ணை திறந்து எப்போ பார்க்க போகிறது? அப்போது இது வந்து நாங்கள் இவ்வளோ காலம் இப்படித்தான் வாழ்ந்தோம், இந்த சமூகம் இப்படித்தான் வாழ்ந்தது. கண்ணிருந்தும் குருடர்களாக, காது இருந்தும் செவிடர்களாக வாழ்ந்தோம். ஆனால் இனியும் இது நடக்காது, இனியும் இதை நடக்க விட முடியாது. நாங்கள் விழித்து கொள்ளும் காலம் இது, சத்தியத்தை காணும் காலம் இது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு கௌதம புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையும் காலம் இது, Buddothpado காலம் இது. இது இந்த காலத்தில் நாங்கள் சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். Buddothpado போதனைகள் ஊடாக இன்றைக்கு உலகத்துக்கு சத்தியம் ஒலித்து கொண்டிருக்கிறது, ஒளி வீசத் தொடங்கி இருக்கிறது. அந்த சத்தியத்தினூடாக மனிதர்கள் கண்ணை விழித்து பார்க்கும் காலம் வந்துவிட்டது. அப்போ நாங்கள் முன்பு போலவே குருடர்களாக வாழ்வதை தவிர்த்து சத்தியத்தை காண வேண்டும். அதற்கு பகவான் buddha கூறிய சத்தியம் என்ன, இந்த உலகத்தில் என்ன உண்மை? நாங்கள் பிறந்திருக்கிறோம், வயசு போய்கிட்டிருக்கு, நோய் வாய்ப்படுறோம், இறந்து போகிறோம். அப்போ இதுதான் எல்லா மனிதனுக்கும் பொதுவான விடயம். இங்கிலீஷ்காரர் எடுத்துக்கிட்டாலும், தமிழர் எடுத்துக்கிட்ட எடுத்துக்கொண்டாலும், சிங்களவரை எடுத்துக்கொண்டாலும், சைனா பேசும் சைனாக்களை எடுத்துக்கொண்டாலும், யாருக்கும் எல்லோ எந்த இந்த உலகத்தில் யாருக்குமே இது பொதுவான தர்மம்.
பிறப்பது, வயசு போவது, நோய்வாய்ப்படுறது, இறந்து போகிறது. அப்போ இதில் யாருமே இங்கே நிரந்தரம் கிடையாது. இப்போ நிரந்தரமற்ற பொய்யான உலகத்தில் வாழும் மனிதர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறாங்க. அப்போ இதில் என்ன உண்மை? பொய்யான வாழ்க்கையிலிருந்து நாங்கள் உண்மைக்கு வரணும். பொய்யான வாழ்க்கை என்பது வந்து நாங்கள் பிறப்பது இறப்பது என்பது வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. ஆனால் இந்த பிறப்பு இறப்பு என்ற இந்த பயணத்துக்குள்ளே நாங்கள் எவ்வளோ துஷ்டிகளில் இருக்கிறோம். நான் தான் சரி, எனக்கு எனக்குத்தான் எல்லாம் தெரியும், எனக்குத்தான் நான் தான் இந்த பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி நான் ஏதோ ஒரு ஆணவத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். துஷ்டியில் ஈகோவில் தான் இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லா இடத்திலும் எல்லா மதத்தர்களிடத்திலும் இதுதான் இருக்கிறது. இந்துவை எடுத்துக்கொண்டாலும், கிறிஸ்தவரை எடுத்துக்கொண்டாலும், இஸ்லா இஸ்லாமியரை எடுத்துக்கொண்டாலும், பௌத்தரை எடுத்துக்கொண்டாலும், உலகத்தில் எத்தனை மதங்கள் இருக்கிறதோ அத்தனை மதங்களும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. அனைத்து மனிதர்களும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் தான் சரி, நாங்கள் தான் சரி என்ற நோக்கத்தில், நாங்கள் தான் சரி என்ற துஷ்டியில் தான் இவர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. அப்போது இங்கே யாரும் சரி கிடையாது. உலகத்தில் வாழும் யாரும் சரி கிடையாது, எல்லாமே பிழை. பிழையான வழியில் போகும்போது எங்களுக்கு பிழையான பிழையானதையே எங்களுக்கு கிடைக்கிறது. பிழையான ரிசால்ட்ஸை தான் நாங்கள் எதிர்பார்க்க முடியும். சரியான ரிசல்ட் எங்களுக்கு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நாங்கள் போகிறது பிழையான வழியில். பிழையான வழியில் போயிட்டு சரியான ரிசல்ட்டை எதிர்பார்த்தா அது நடக்க போகிறது கிடையாது. அப்போ அதற்கு நாங்கள் பகவான் புத்தரின் சத்தியத்துக்கு வரணும். நாங்கள் பிறந்திருக்கிறோம், வயசு போகுது, நோய்வாய்ப்படுறோம், இறந்து போகிறோம். இதில் என்ன உண்மை? இதில் என்ன சத்தியம்? இங்கே யார் திருப்தி அடைந்தது? இந்த பிறப்பு இறப்பு என்ற வாழ்க்கைக்குள் வாழும் மனிதன் யார் திருப்தி அடைந்தது? யார் எதை சேர்த்து கொண்டது? யார் எங்கே எதையும் கொண்டு போனாங்க அப்படின்றதை நாங்கள் பார்க்கணும். இதைத்தான் கண் திறந்து பார்க்கும் காலம் இது. அப்போது இதை தேடும் மனிதர்கள் இன்றைக்கு உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையை தேடும், சத்தியத்தை தேடும் மனிதர்கள் உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவர் அவர்களுக்கு இதை சுயமாக கண்டுபிடிக்க முடியாது. அதை சுயமாக சுய புத்தியில் கண்டுபிடித்தவர் தான் பகவான் buddha அவர்கள். இந்த உலகத்தின் யதார்த்தம் என்ன, சத்தியம் என்ன என்பதை அதை கண்டுபிடித்து போதனை செய்தார்கள். அந்த போதனைகளினூடாக மனிதர்கள் துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்தார்கள். மனதின் மாயையிலிருந்து, ஆத்ம துஷ்டி ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து, கற்பனை உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து, பொய்யான உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து, உண்மைக்குள் வந்து சத்தியத்தை உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்து நிர்வாணம் அடைந்தார்கள்.
அப்போ இந்த வழி இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு இந்த buddothpado போதனைகளில் போதனை செய்யப்படுகிறது. இதுதான் அதி காம்பீரம், காம்பீரமான சத்திய தர்மம் இதுதான். அப்போ இந்த எல்லாமே மனதின் மாயைக்குள்ளத்தான் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். அப்போ அவர்கள் இன்றைக்கு மெடிடேஷன் தெரப்பி என்கிற மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு சமத்துவ தியானத்தை மேற்கொண்டு அதில் பரவச நிலையில் பறப்பதை போல மிதப்பதை போல அவர் உணர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதுதான் மனதின் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது எங்கேயும் மனதில் மீளும் வழி கிடையாது, துன்பத்தில் மீளும் வழி கிடையாது. அவர்கள் எல்லாமே ஒரு எண்ணத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ராக துவேஷ மோகம் என்கிற ஆசை, கோபம், மாயை இருக்கிறது. இப்போ மாயையில் இருக்கும் அவருக்கு துன்பம்தான் இருக்கிறது. துன்பத்தை தவிர அவருக்கு இன்பம் எங்கேயும் கிடையாது. அப்போ இன்பத்தை அடையணுமா இருந்தால், துன்பத்திலிருந்து நாங்கள் விடுதலை அடையணுமா இருந்தால், நாங்கள் பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து விடுதலை அடையணும், மரணத்தை வெல்லணும். மரணத்தை வெல்பவர் தான் துன்பத்திலிருந்து விடுதலை அடைவார். நாங்கள் மரணம், எங்களுக்கு மரணம் இருக்கும் வரை நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அப்போ மரணிப்பவர் துன்பத்தில் தான் இருக்கிறார். பிறந்தவர் மரண மரணத்தை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கிறார். அப்போ அவரது பிறந்தவர் மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கும் இவர் என்ன காரியத்தை செய்தாலும், எந்த புண்ணிய தர்மத்தை காரியத்தை செய்தாலும், எப்படியெல்லாம் செய்தாலும், ம பெரிய மகாராஜாவாக வாழ்ந்தாலும், இந்த உலகத்தில் பெரிய கோடீஸ்வரராக இருந்து எந்த சுகத்தை அனுபவித்தாலும் அங்கே சுகம் கிடையாது, இன்பம் கிடையாது, மகிழ்ச்சி இல்லை. அவை அனைத்தும் துன்பத்துக்கு கீழே தான் இருக்கிறது. துன்பத்துக்கு கீழே தான் இவை அனைத்தும் இயங்குகிறது. இப்போ லாபம், நஷ்டம், இன்பம், துன்பம், நல்லது கெட்டது, புகழ்ச்சி இகழ்ச்சி, விருப்பு வெறுப்பு என்ற இந்த இரண்டு உச்சக்கட்டங்களிலும் தான் இந்த மனிதன் போய் கொண்டிருக்கிறார். அப்போ இவர்களுக்கு உண்மை என்ன அப்படின்றது தெரியாமல் இருக்கிறது. அப்போ உண்மையை தெரிந்து கொள்ள, சத்தியத்தை தெரிந்து சத்தியத்தை உணர நாங்கள் புத்தோத்பாதோவுக்கு வரணும். Buddothpado tamil போதனைகளுக்கு நாங்கள் வந்து இதை செவி மடுத்தால், இதை கேட்டால் எங்களுக்கு இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ இன்றைக்கு உலகம் விழித்து கொள்வது இந்த புத்தோத்பாதோவில் தான் சத்தியத்தை உணரக்கூடியதாக இருக்கிறது இந்த புத்தோத்பாத போதனைகளில். அப்போது நாங்கள் இன்றைக்கு இந்த உலகத்துக்கு சொல்லும் விடயம் பகவான் buddha கூறிய விடயத்தை தான் நாங்கள் இன்றைக்கு கூறிக்கொண்டிருக்கிறோம். அப்போ நீங்கள் இந்த buddothpado tamil போதனைகளுக்கு வந்து இந்த சத்தியத்தை கேட்டால் உங்களுக்கு பகவான் buddha கூறும் மூன்று வழி, அதாவது நடுநி முதல் நிலை, நடுநிலை, இறுதி நிலை என்ற மூன்று நிலைகள் இங்கே கூறுகிறார்கள். சத்திய ஞானம், கிருத்திய ஞானம், கிருத்த ஞானம் என்ற மூன்று முதலில் நாங்கள் சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சத்தியத்தை தெரிந்து கொண்டு சத்தியத்தை உணர சத் மாயிலிருந்து விடுதலை அடைய, மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைய இந்த பயணத்தை மேற்கொள்ளணும். அதான் கிருத்திய ஞானம். கிருத்திய ஞானம் வழியாக பயணம் செய்பவர் கிருத்த ஞானம் மூலியமாக அவர் நிர்வாணம் அடைவார், மரணத்தை வெல்வார் என்று பகவான் buddha கூறிய இந்த மூன்று சிஸ்டம் ஒன்று இங்கே இருக்கிறது. முதல் நிலை, நடுநிலை, இறுதி நிலை என்ற இந்த பொருத்தமான பொருத்தம் பொருத்தம் மிக்க இந்த மூன்று வழிகளை நாங்கள் பயண எங்களுடைய வாழ்க்கையில் இணைத்து கொண்டு வ வழியாக நாங்கள் பயணம் செய்ய வேண்டும். இது இருப்பது நடைமுறை பக்கம்தான், நடைமுறையில் தான் இது இருக்கிறது. இது ஒரு வந்து ஒரு சிலபஸ் அல்ல, ஒரு கற்பனை கதை அல்ல, எங்களுடைய வாழ்க்கை கதை தான் இங்கே இருக்கிறது. வாழ்க்கை கதையை நாங்கள் இதை நடைமுறைப்படுத்தி பார்த்தால் தான் எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். அப்போ ம முதலில் பகவான் buddha கூறும் மனம் உருவான விதம் பற்றி தான் கூறுகிறார்கள். இதுதான் புப்பே நிவாசானுசதி ஞானம், மனம் உருவான விதம் பற்றி தேடுதல், ஒரு விமர்சனம் செய்யும் ஞானம். இதுதான் விதர்சனா தியானம். அந்த விதர்சனா தியானம் செய்பவர் என்பது வந்து ஒரு நிலையில் உட்கார்ந்து கொண்டு கைகளை வைத்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு இருப்பது அல்ல புத் இந்த விதர்சனா தியானம் என்பது. மனம் உருவான விதம் பற்றி ஒரு விமர்சனம் தேடுதலை செய்வதுதான் விதர்சனா தியானம். அப்போ இதை காண்பதற்கு, இதை நாங்கள் தெரிந்து கொள்வதற்கு சத்தியம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் buddha கூறிய இந்த தத்துவத்தை நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொள்பவர் தான் இதில் பிரத்யட்சமடைவார். ஜானத்தோ அகம் பிக்கவே பஸ்ஸத்தோ ஆசவானம் கியாகம் வதாமி என்று பகவான் buddha கூறிய ஜானத்தோ என்பவர் கேட்பவர், கேட்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். முதலில் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும், பிறகு நாங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். புரிந்து தெரிந்து கொள்பவருக்கு தான் புரிந்து கொள்ள முடியும். இப்போ இதைத்தான் ஜானத்தோ அம்பிக்கவே பசத்தோ என்று பகவான் buddha கூறினார்கள். அப்போ முதலில் நாங்கள் சத்தியம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தெரிந்து கொள்வதற்கு புத்தோத்பாத போதனைகளை கேட்க வேண்டும். கேட்டு இதை தெரிந்து கொண்டு மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளும் போது மனதின் மாயை எங்களுக்கு இதை விளங்கத் தொடங்கும். அப்போ இது வந்து யாரும் சொல்வதனாலோ யாரும் போதனை செய்வதனாலோ புத்தோத்பாத போதனையில் இருப்பதனாலோ கிடையாது. இது உங்களுக்குள் உணரப்படும், உங்களுக்குள் உணரும் சத்தியம் இதுதான். இதுதான் அதி காம்பீரம். இதுதான் சாந்திட்டிக்கோ என்று பகவான் buddha கூறியது. உங்களுக்குள் உறுதியாகும். இதை யார் சொன்னாலும் எவர் சொன்னாலும் எப்படி சொன்னாலும் அது எல்லாமே கிடையாது. இது தனக்குள் உறுதியாகும். அப்போ தனக்குள் உறுதியானதன் பிறகு அவ்வழியில் பயணம் செய்பவர் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டு மனதின் மேலும் வழியில் பயணம் செய்து மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்து ஆத்ம துஷ்டி ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து புத்த சுபாவத்தை அடைகிறார். புத்த சுபாவத்தை அடைவர் என்பது வந்து நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. நான் என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவர் தான் புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ இது அனைத்தும் சுபாவ தர்மம். அந்த சுபாவ தர்மத்தை தான் பகவான் buddha அவர்கள் போதனை செய்கிறார்கள். சுபாவ தர்மமும் இவரும் ஒன்றுதான். அப்போ நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் நான் இருக்கிறேன், எனக்கு எல்லாமே இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் இருக்கிறார்கள். அப்போ இதுதான் துஷ்டி, இதுதான் ஆத்ம துஷ்டி, இதுதான் சக்காய துஷ்டி, இதுதான் மித்யா துஷ்டி. இப்போ மித்யா துஷ்டி என்ற மனிதர், மித்யா துஷ்டியில் தான் அந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எந்த மத மதத்தை எடுத்துக்கொண்டாலும் இருப்பவர் அவர் உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு, உலகம் இருக்கிறது என்று வெளியில் உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு அதில் வாழும் மனிதன் இருப்பது கற்பனையில். ஏனென்றால் அப்படி ஒன்று இங்கே இல்லை. பகவான் buddha கூறுகிறார்கள், உலகம் என்பது வந்து இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது. கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற அந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களால் கண் என்பது வர்ணத்தை உற்பத்தி செய்கிறது, காது என்பது சத்தத்தை சேமிக்கிறது, உற்பத்தி செய்கிறது, மூக்கு என்பது வாசனை மற்றும் துர்நாற்றத்தை உற்பத்தி செய்கிறது, நாக்கு என்பது வந்து சுவையை உற்பத்தி செய்கிறது, உடம்பு என்பது வந்து குளிர் உஷ்ணம் இறுக்கமான இந்த தன்மைகளை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. இந்த உற்பத்தி எந்நேரமும் உற்பத்தி என்பது வந்து எந்நேரமும் கண்களுக்கு வர்ணம் ஸ்பார்க் ஆகுவது அது உற்பத்தி செய்கிறது, காதுக்கு சத்தம் எந்நேரமும் ஸ்பார்க் ஆகி கொண்டிருக்கிறது, அதை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறது. அப்போ வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான தன்மைகள் எந்நேரமும் ஸ்பரிசம் செய்கிறது, ஸ்பார்க் ஆகி கொண்டிருக்கிறது. இந்த ஸ்பார்க்கு வந்து ஸ்பீடாக சுழல்வதன் காரணமாக இந்த இந்த ஸ்பார்க் என்பது வந்து கண்ணும் காதும் இண கண்ணும் வர்ணமும் இணைந்த போது அங்கே ஒரு அதிர்வு பிறக்கிறது. அது இந்த அதிர்வு தான் ஸ்பார்க் என்பது. இந்த அதிர்வின் காரணமாக இது வேகமாக சுழலுகிறது. இப்போ கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற அந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது என்கிறது. இங்கே அதிர்வு ஒன்று வேகமாக சுழலுகிறது. இந்த ஐ ஐந்தும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. இப்போ இந்த ஐந்தும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு இந்த ஐந்து சென்சர்களாலும் உருவாக்கப்பட்டது தான் மனது. இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது தான் மனது. அப்போ மனது என்பது வந்து மனதில் தான் உலகம் இருக்கிறது. மேசை, கதிரை, கட்டில், மெத்தை, கதவு, ஜன்னல், சூரியன், சந்திரன், இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், ஜப்பான் இவை எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. மனதில் இருப்பதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறோம், நினைத்து கொண்டிருக்கிறோம். அந்த துஷ்டியில் தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் துஷ்டி, இதுதான் ஆத்ம துஷ்டி, இதுதான் சக்காய துஷ்டி. இப்போ சக்காய துஷ்டி என்பது வந்து சக் என்பது வந்து இருக்கிறது, காய என்பது வந்து குவியலாக. இப்போ குவியலாக இருக்கிறது என்பது தான் சக்காய துஷ்டி என்று பகவான் buddha அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ சக்காய துஷ்டி என்றால் குவியலாக இருக்கிறது. என்ன குவியலாக இருக்கிறது? குவியல் என்பது வந்து கண்களுக்கு தெரியும்.
தெரிவதில் உலகம் இருக்கிறது. அப்போ உலகம் என்பதில் அங்கே இருப்பது வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமானது தன்மைகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் குவியல். அப்போ காதுக்கு கேட்கும் சத்தத்தில் அந்த குவியல் இருக்கிறது. மூக்குக்கு உணரும் வாசனையில் துர்நாற்றம், சுவை, வர்ணம், சத்தம், குளிர், உஷ்ணம் இவை எல்லாமே இணைந்தது தான் அந்த வாசனை. வாசனைக்குள் எல்லாமே இருக்கிறது. அதே போல் சுவைக்குள் எல்லாமே இருக்கிறது. அப்போது உடம்புக்கு உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமானது தன்மைகளில் எல்லாமே இருக்கிறது. அப்போ இது எல்லாமே இணைந்த குவியல் தான் சக்காய என்று பகவான் buddha அவர்கள் கூறினார்கள். சக் என்பது வந்து இருக்கிறது, காய என்பது வந்து குவியலாக. அப்போ குவியலாக இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருப்பது வெளியில் இருப்பதே. வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோமே தவிர அது வெளியில் இருப்பது கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. அப்போ கண்ணுக்கு கண்ணுக்கு தெரியும் வர்ணத்தில் உலகம் இருக்கிறது. அப்போ கண்ணை நாங்கள் மூடிக்கொண்டால் வெளியில் உலகம் இருக்கிறதா? விலகம் வெளி உலகம் அப்போ இருட்டாகி விடுகிறது. கண்ணை திறந்து பார்க்கும்போது உலகம் இருக்கிறது, கண்ணை மூடிவிட்டால் உலகம் இருளாகி விடுகிறது. அப்போது கண்களுக்கு தெரியும் வ உலகம் வெளியில் இருக்கிறதா? கண்ணை மூடிவிட்டால் உலகம் இல்லையே. அப்போ எப்படி உலகம் இருக்கிறது என்று நாங்கள் இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்போ காது கேட்கிறதுனால எங்களுக்கு சத்தம் வெளியில் இருக்கிறது என்று சொல்கிறோம். காது கேட்கலன்னு சொன்னால் அப்போ வெளியில் சத்த உலகம் வெளியில் இருக்கிறதா? வெளியில் சத்த உலகம் என்ற ஒன்று இல்லையே. அப்போ சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் மனது. அப்போ மனது மனது என்ற இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களும் ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. அப்போ மனதில் தான் உலகம் இருக்கிறது. கண்களுக்கு தெரிவது வெளியில், காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது என்று சொல்கிறோம். மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்று வெளியில் இருக்கிறது என்று சொல்லும் அனைத்தும் துஷ்டி. இதான் சக்காய துஷ்டி. அப்போ அந்த சக்காய துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவார் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்பவர் தான். சத்தியத்தை புரிந்து கொள்பவர் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் மனதின் மாயையை புரிந்து கொள்ளுகிறார். மனதின் மாயையை புரிந்து கொள்ளுகிறார் என்கிற போது அவர் சத்தியத்தை சத்தியத்தை கையாளுகிறார் என்பது தான். அப்போ சக் அப்போ வெளியில் இருக்கும் உலகத்திலிருந்து அவர் விடுதலை அடைவார். சக்காய துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடைவார். ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவார். அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளாத வரைக்கும், இதை கேட்காத வரைக்கும் யாருக்கும் சத்தியம் என்பது வந்து என்னன்னு தெரியாது. அப்போ அவர் இருப்பது மூடத்தனத்தில், கண் இருந்தும் குருடர்களாக, காது இருந்தும் செவிடர்களாக வாழும் வாழும் மூடத்தனத்தில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். இன்றைய உலகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களும் அனைத்து மதங்களும் இன்ற இன்றைய மூடத்தனத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மெடிடேஷன் தெரப்பியை செய்யும் ம சமத்த தியானத்தில் மூழ்கி இருக்கும் இந்த சமத்த தியான தியானிகளும் இன்றைய உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இவர்களும் இந்த மூடத்தனத்தில் தான் மூழ்கி இருக்கிறார்கள். அப்போ இவர்களுக்கும் உண்மை என்ன, சத்தியம் என்னன்னு தெரியாது. இந்த படித்த சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி தெரியாது. மனம் உருவான விதம் பற்றி தான் பகவான் buddha அவர்கள் இந்த உலகத்துக்கு போதனை செய்தார்கள். அப்போ தான் சத்திய ஞானம். அந்த சத்திய ஞானத்தை தான் உலகத்துக்கு வழங்கினார்கள். இதுதான் தத்துவம். இந்த தத்துவத்தை தான் உலகத்துக்கே போதனை செய்தார்கள். அப்போ இதை தெரிந்து கொள்பவர் மனதின் மாயையை தெரிந்து கொள்வார். பிறகு அவர் மனதின் மீளும் வழியில் பயணம் செய்வார். அவர் அவர் பயணம் செல்வது கிடையாது. அந்த சத்தியத்தை உணர்ந்த போது சத்திய ஞானம் வழியாக அவர் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படும். மேற்கொள்ளப்பட்டு அவர் சத் கிருத்திய ஞானத்தில் மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து ஆத்ம துஷ்டி ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து கிருத் கிருத்த ஞானம் என்ற மனம் உணர்வு அற்ற நிலையில் உணர்வு அற்ற நிலையில் அவர் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் buddha அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ அதிர்வில் தான் நான் இருந்தேன். வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம் இருக்கிறது, பாரம் இந்த இருக்கிறது என்ற தன்மையில் நான் ஒரு அதிர்வு உருவானது. வெளியில் இருக்கிறது என்பது வந்து ஒரு அதிர்வு. அப்போ இதுதான் மனம் உருவான விதம். அப்போது கண்ணும் காதும் இணைந்த போது நடுவில் ஒரு சக்தி பிறக்கிறது. அந்த சக்தியானது தான் அதிர்வு. அந்த அதிர்வு தான் மனது. அப்போ மனதில் தான் உலகம் இருக்கிறது. அப்போ கண்களுக்கு தெரியும் வர்ணமும் காதுக்கு கேட்கும் சத்தமும் இரண்டும் நெகட்டிவ் மற்றும் பாசிட்டிவ். இப்போ இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. அப்போ மனது என்பது வந்து பகவான் buddha அவர்கள் கூறுகிறார்கள், சம்பந்தம் இல்லாத இரண்டு ஒன்றாக இணைந்தால் நடுவில் ஒரு சக்தி பிறக்கும். அப்போ அந்த சக்தியானது தான் மனது, அதுதான் அதிர்வு. இந்த அதிர்வின் காரணமாகத்தான் இன்றைக்கு நாங்கள் உலகம் இருக்கிறது என்ற ராக தேச மோக என்கிற ஆசை கோபம் மாயைக்குள் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு உச்சக்கட்டங்களில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்போ இதுதான் கண் இருந்தும் கூட குருடர்களாக வாழ்ந்தும் மூடத்தனம். அப்போ வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அங்கே நல்ல இரண்டு உச்சக்கட்டங்கள் உருவாகி இருக்கிறது. அந்த இரண்டு உச்சக்கட்டங்களில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்போ இதுதான் மூடத்தனம். அப்போ சத்தியத்தை கேட்டு இதை தெரிந்து உணர்பவர், புரிந்து கொள்பவர், வழிக்கு நடைமுறைக்கு வருபவர். அப்போ அந்த ராக தேச மோக என்ற ஆசை கோபம் மாயிலிருந்து தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை அடை அடைய தொடங்குகிறார். காம பூமி, ரூப பூமி, அருப்பு பூமியிலிருந்து மூன்று பூமிகளையும் விடுதலை அடையும் போது அவர் அந்த ஆசை கோபம் மாயிலிருந்து முற்று முழுதாக விடுதலை அடைகிறார். அப்போ மனம் மனம் என்ற துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போது அவர் அந்த அதிர்விலிருந்து விடுதலை அடைகிறார். அதிர்வு அற்ற நிலையில் அவர் நிர்வாணம் அடைகிறார். அப்போது அவருக்கு கண்களுக்கு தெரிவது தெரியாமல் இருக்காது, காதுக்கு கேட்பது கேட்காமல் இருக்காது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது வந்து வழக்கம் போல் எல்லாத்தையும் சென்சர்கள் இயங்கும். ஆனால் அங்கே அதிர்வு கிடையாது. அதிர்வு அற்ற சுபாவம், உணர்வு அற்ற சுபாவம், நிர்வாணம் அடைந்த சுபாவம். அப்போது இது வந்து மனதில் எரிந்து கொண்ட தீ தான் இங்கே அணையப்படுகிறது. அதுதான் ராக தேச மோக என்ற தீ.
இப்போ இந்த தீ தான் அணையப்படுகிறது. சத்திய ஞானம் அடையும் போது அவர் வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ அவருக்கு உலகம் வெளியில் இல்லை என்ற சத்தியத்தை உணரும் போது அவர் காம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவர் இந்த சீலை படிச்சாயன நரோச பஞ்சோ என்ற சீலத்துக்குள் வருகிறார். இவர்தான் ஆரிய காந்த சீலத்துக்குள் வருபவர். இது வந்து ஆரிய காந்த சீலம் என்பது வந்து ஆரியர்கள் பின்பற்றும் சீலம். பகவான் buddha புத்தரின் பிள்ளையாக செல்லும் சங்க என்ற பௌத்த என்ற நிலைக்கு வரும் பௌத்தர் பின்பற்றும் சீலம், சங்க என்ற சங்க நிலைக்கு வரும் சீலம் ஆரிய காந்த சீலம். இதுதான் ஆரியர்கள் பின்பற்றும் சீலம். உலகம் இல்லாத போது அவருக்கு உலகத்தின் மீது நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, விருப்பு வெறுப்பு என்று அந்த இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்தும் அவர் விடுதலை அடைகிறார். ஆரிய காந்த சீலத்துக்குள் வருகிறார். அப்போ அவருக்கு உலகம் வெளியில் இல்லாத போது அவர் திருடவோ கொள்ளையடிக்கவோ களவு பொய் திருக்குசு வஞ்சகம் கபடித்தனம் எந்த ஒரு கெட்ட செயலும் அவர் அங்கே அவர்கிட்ட இருந்து நடக்காது. யாருக்கும் எந்த ஒரு தீங்கேனும் நடக்காது. துளி அளவேனும் அவர் அவரிடமிருந்து இந்த உலகத்தில் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காது. அவர் இருப்பது சாந்தமான இனிமையான சுவையில். இதுதான் ஆரிய காந்த சீல. ஆரிய காந்த சீலத்துக்குள் வந்தவரிடமிருந்து யாருக்கேனும் சிறிதேனும் துன் எந்த ஒரு துன்புறுத்தல் கூட நடக்காது. அவருடைய வார்த்தைகளிலிருந்து கூட அவர் மனம் இன்னொருத்தருடைய மனதை துன் மனதை புண்படும் அளவுக்கு அவருடைய வார்த்தைகள் கூட இருக்காது. அந்த அளவுக்கு அவர் உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது, இது தனக்குள் பிரத்யக்ஷம் அடைந்த போது, அவர் உலகத்தில் உள்ள எந்த ஒரு மனிதருக்கோ விலங்குக்கோ எந்த ஒரு யாருக்குமே எந்த ஒரு கெடுதலும் நடக்காது அவரிடமிருந்து. அப்போ இதுதான் பிரத்யக்ஷம் அடைந்த நிலம், பிரத்யக்ஷம் அடைந்த நிலை. இதுதான் சம்மா திஷ்டிக்கு வந்த நிலை, காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த நிலை. இப்போ இவர்தான் பகவான் buddha கூறினார்கள், நிச்சயமா நிர்வாணம் அடைபவர் இவர்தான் என்று. நியத சம்போதி பராயணை என்று பகவான் buddha கூறிய நிச்சயமா நிர்வாணம் அடைபவர் இவர்தான் சத்திய ஞானம் அடைந்தவர். இவர்தான் கிருத்திய ஞானம் வழியாக பயணம் செய்பவர். முதலில் நாங்கள் சத்திய ஞானம் என்பதை தெரிந்து கொள்ள மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். சத்திய தர்மம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். ஏகாயன மங்கோ அயம் பிக்கவே என்று பகவான் buddha கூறிய ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. ஒரே ஒரு வழிதான், வேறு வழிகள் கிடையாது. அந்த வழிதான் இந்த வழி. சத்திய ஞானம், கிருத்திய ஞானம், கிருத்த ஞானம் என்ற ஒரே வழிதான் இருக்கிறது. அந்த வழியை தவிர வேறு எங்கே எந்த வழியும் கிடையாது. சமத்த தியானத்தில் மூழ்கி இருக்கும் இந்த மனிதர்கள் இருப்பது மூடத்தனத்தில் மூழ்கி அவர்களுக்கு உண்மை தெரியாது, சத்தியம் தெரியாது. அப்போ அவர்கள் அதை எல்லாத்தையும் கைவிட்டுட்டு இந்த சத்திய தர்மத்தை கையில் எடுக்க வேண்டும். பகவான் buddha அவர்கள் போதனை செய்தது வந்து தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே சொல்ல. இந்த சத்தியத்தை காண வேண்டும், சத்தியத்தை நீங்கள் கேட்க வேண்டும், சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் பகவான் buddha அவர்கள் அதை கூறினார்கள். கயாசிசி போதி மூலையிலிருந்து வெளியில் வந்த பகவான் buddha அவர்கள் buddha சுபாவத்தை அடைந்து ஐந்து நண்பர்களுக்கு இந்த சத்திய தர்மத்தை தான் போதனை செய்தார்கள். புப்பே அனுனுத்தேசு தம்மேசு என்று. இப்போ அந்த ஐந்து நண்பர்களும் இந்த சத்திய தர்மத்தை கேட்டார்கள். அப்போ மனம் உருவான விதம் பற்றி தான் பகவான் buddha அவர்கள் கூறினார்கள். அப்போ மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில் கொன்னஞ்ச தாபசர் அவர்கள் முதலில் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுகிறார். அவர் சத்திய ஞானம் அடைகிறார். அப்போ அவர் எங்கேயாவது போயிட்டு தியானம் செஞ்சாரா? கிடையாது. இங்கே ஒரு தேடுதல், ஒரு விமர்சனம் தனக்குள் நடக்கிறது. இதை கேட்கும் போதே, அப்போ அதை கேட்கும் போதே எங்களுக்குள் நடக்கிறது இந்த விடயம். அப்போ இதை அந்த அந்த விமர்சனத்தை நாங்கள் செய்யும் போது, ஒரு தேடுதலை ஆழ்ந்த சிந்தனையில் நாங்கள் இறங்கி இதை செயல்படுத்தி பார்க்கும்போது எங்களுக்குள் இது உறுதியாகிறது, இதுதான் சத்தியம் என்று உணர் உணர்வு பூர்வமாக இது உறுதியானதன் பிறகு அந்த உறுதி நிலை தான் வந்து அந்த இங்கே பிரத்யக்ஷம் அடைந்த நிலை தான் சத்திய ஞானம். அந்த சத்திய ஞானம் இருப்பது வந்து சம்மா திஷ்டி என்கிற அந்த சத்திய ஞானம் வந்து சத்திய தர்மத்துக்குள் தான் இருக்கிறது, தியானத்துக்குள் கிடையாது. தியானத்தில் மூழ்கி இருப்பதனால யாருக்கும் சத்திய ஞானம் அடைய முடியாது. அப்போ இதுதான் பகவான் buddha கூறிய தத்துவம், பரம சத்தியம் இதுதான். அப்போ இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணை.